Yeah, okay. Yeah, I will go. National School student, Kalmunai Zahra College boy, Mohammed Lali School is, I love you. Shivani, I love you. My from colony, Ruksana. Ashmiya, Pashmiya, Ruksana, my from married ladies love. எத்தனை பொம்பளைகள் என்னை காதலிக்கிறார்கள். எத்தனையோ கல்யாணம் முடிக்க. ஒன்று தலைவாணிக்கு வச்சு படுக்க போகிறேன், ஒன்று காலுக்கு வச்சு படுக்க போகிறேன், ஒன்று இந்த முத்தத்துக்கு ஒன்று, உதட்டுக்கு ஒன்று, முகத்துக்கு ஒன்று, காலுக்கு ஒன்று. எத்தனை பெண்கள் அழகு ரசிக்கும் புள்ளி பெண்கள் சொர்க்கத்திலே இருப்பார்கள். இங்கே எனக்கு ஏஆர்எம் ஜிவிரிக்கு எத்தனை பெண்களுக்கா இந்த ரேடியோ ஸ்டுடியோவில் நிற்கின்ற ஏஆர்எம் ஜிவிரி மரணித்த ஏஆர்எம் ஜிவிரியோட நான் கூடிய ஏஆர்எம் ஜிவிரி, ஏஆர்எம் மன்சூர், வர்த்தக வாணிபத்துறை கப்பல்துறை அமைச்சர், அவர் பேர் தான் கல்முனை ஹாஸ்பிட்டலுக்கு வைக்கணும். இப்போ வச்சிருக்கிறார்கள் நேஷனல் ஸ்கூல் ஹாஸ்பிட்டல் ஏமச்ச அசரப், அதான் சட்டை மொட்டை அசரப்போட புத்தி அது அந்த உயரமாக இருக்காங்க. அதிகமாக பெய்யவில்லை. நான் அடுத்த பாட்டு ஒன்று தொடங்கி மச்சான், சின்ன மச்சான், அஞ்சாம் கிளாஸ் படிக்க லவ் லெட்டர் தந்தவர் தானே. ஏ ஆசை மச்சான், ஆசை மச்சான், அஞ்சாம் கிளாஸ் படிக்க லவ் லெட்டர் தந்த மச்சான். ஏ அத்தை புள்ள, ஏ அத்தை புள்ள, ஏ கருத்த புள்ள, ஏ மொக்கு புள்ள, ஏ தூசி புள்ள, ஏ வெள்ளை புள்ள, ஏ செவத்த புள்ள, ஏ மஞ்ச புள்ள, ஏ கருத்த புள்ள, ஏ ஆசை மச்சான், அழகு மச்சான், ஏ அழகு மச்சான், அஞ்சாம் கிளாஸ் படிக்க லவ் லெட்டர் தந்த புள்ள, ஏ அத்தை புள்ள, ஏ அத்தை புள்ள, ஏ கருத்த புள்ள, ஏ கருத்த புள்ள, அஞ்சாம் கிளாஸ் படிக்க லவ் லெட்டர் தந்த புள்ள, ஏ ஆசை மச்சான், சின்ன மச்சான், ஏ சின்ன மச்சான், அஞ்சாம் கிளாஸ் படிக்க லவ் லெட்டர் தந்தவள், ஏ அத்தை புள்ள, கருத்த புள்ள, தூசி புள்ள, முக்க புள்ள, மஞ்ச புள்ள, செவத்த புள்ள, கொக்கு புள்ள, All the country, ladies Mohammed Khalid, my from Pothil, Mani Japan, Kari, I love you, Musharraf, Pothi President Ranil Boy support ARNJFG. All the country, ladies Mohammed Khalid, my from Pothil, Mani Japan, Kari, I love you, Musharraf, Pothi President Ranil Boy support ARNJFG, Abding Hotel. Thank you very much. Okay.